ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். மார்கழி திங்கள் 14வது நாள். திருவெம்பாவையின் 14வது பாடலை பாடி பொருளுணர்ந்து மகிழ இருக்கிறோம். ஆடுவதும் பாடுவதும் ஆன்மீகத்தின் இயல்பாக இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் அந்நிய மதங்கள் உள்ளே நுழைந்தவுடன் தற்போது நாகரிகம் என்ற பெயரில் பல்வேறு கூத்தும் கும்மாளமும் இருந்தாலும் கூட இறை இசையோடு இணைந்து ஆடும் ஆடலையும் பாடலையும் தவிர்த்து விட்டோம். ஆனால் மனதை இறையோடு ஒன்ற இசையும் உடல் லயிக்க ஆடலும் பக்தியில் அவசியம் தேவைப்படுகிறது. இப்படி இசைபாடி இறைவனோடு கலந்தார் ஒரு அடியார். அவர் யார்? முதலில் பதிகத்தை படிப்போம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். என்ன எத்தனை ஆட்டங்கள் பாருங்கள். செவியில் பூட்டிய குழல்கள் ஆட, செம்மேனியில் அணிந்த அணிகலன்கள் ஆட, கோதை அவள் கூந்தலாட, அந்த கூந்தலில் சூடியுள்ள மலர்களின் மது அருந்த வந்த வண்டுகளும் ஆட, குளிர்ந்த நீரில் எல்லோரும் நீராடுவோம், நீராடும் போதே தில்லை சிற்றம்பலத்தில் கூத்தாடும் ஈசனின் திருநாமங்களைச் சொல்லி பாடுங்கள். வேதத்தின் பொருளாகவும் அப்பொருளின் வடிவாகவும் விளங்குகின்ற நம் ஐயனின் புகழைச் சொல்லி நீராடுங்கள். பிரபஞ்ச ஜோதியாக எழுந்து திருவண்ணாமலையில் அருளும் நம் ஈசனை பாடுங்கள். பிறர்க்கரிய பேராய் ஈசனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் அழகை பாடுங்கள். ஆதியாய் அனாதியாய் அகண்டமாய் அபூர்வமாய் விளங்கும் நம் தலைவனின் புகழை பாடுங்கள். பாசம் மாயையில் இருந்து நம்மை விடுவிக்கும் தாயுமான நம் தந்தையை வியந்து பாடுங்கள். சகலத்தையும் வழங்கும் அவன் திருவடியின் தரம்பாடி நீராடுங்கள். விரைவாக நீராட எழுந்துவா தோழி என்று பக்தர்களை அழைக்கிறார் மாணிக்க வாசகர். ஆடும் கலையின் நாயகனாக விளங்குபவர் ஈசன். அதனாலேயே ஈசன் nataraj என்னும் ஆடல் கூத்தன் என்றும் போற்றப்படுகிறார். தலம் தோறும் இவர் ஆடிய நாட்டியங்களை 108 என்று சொல்கிறார்கள். தானே விரும்பி தனித்து ஆடியவை 48ஆம். சக்தியோடு இணைந்து ஆடியவை 36ஆம். விஷ்ணுவோடு ஆடியது 9, முருகனோடு ஆடியது 3, தேவர்கள் முனிவர்கள் விருப்பத்துக்காக ஆடியது 12. ஈசனின் தாண்டவத்தை தரிசித்தவர்கள் பிறவா பேரின்ப நிலையை அடைந்தார்களாம். பாசம் எனும் மாயையில் இருந்து விடுபடுவார்களாம். பிறப்பே வேண்டாம் என்று பாடல்தோறும் அழுது புலம்பிய அப்பர் பெருமான் முரணாக nataraj பெருமானை கேசாதி பாதமாக தரிசித்துவிட்டு மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்றார். அதாவது நடராஜனின் தாண்டவ தரிசனத்தை கண்டு மயங்கி இன்னொரு பிறவி கூட எனக்கு வேண்டும் என்று கேட்டுவிட்டார். அத்தனை அழகு வாய்ந்த திருக்கோல nataraj பெருமானுடைய அழகு. எனவே ஆடும் நாயகனை நாம் எல்லோரும் கூடி மார்கழி அதிகாலையில் நீராடி பணிவோம். வெறுமே குளிக்காமல் சீதப்புனலில் குடைந்து முங்கி ஆரவாரமான ஆடலால் ஈசனை கொண்டாடுவோம். ஈசனின் 7 தாண்டவங்களால், அதாவது காளிகா தாண்டவம், சந்தியா தாண்டவம், கௌரி தாண்டவம், ஆனந்த தாண்டவம், சம்ஹார தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்த தாண்டவம் என 7 ஸ்வரங்களும் தோன்றியதாம். அதனால் ஆடலோடு பாடலும் இணைந்து நம் ஐயனின் புகழ் பாடுவோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலையும் மறைபொருளாக உணர்த்தும் தத்துவ வடிவமே ஆடல் கூத்தனின் அருமையான வடிவம். ஆடுவதும் பாடுவதும் ஆன்மீகத்தில் இயல்பாக இருந்த நிலை மாறி இப்பொழுது வேறு விதமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டோம். மனம் ஒன்றை இசைத்து அதோடு உடல் லயித்து அப்படியே ஒன்றிப்போவது பக்தியில் ஒரு முக்கியமான அங்கம். இந்த பாடலிலே முக்தனி கொங்கைகள் ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனோடு ஆட, செங்கையர்கண் பணியாட, பித்தம் எம் பிராணனோடும் ஆட ஆட, பிறவி பிறரோடும் ஆட ஆட, அத்தன் கருணையோடு ஆட ஆட. ஆஹா, போர் சுண்ணம் இடிக்கும் பெண்கள் எத்தனை விதமாக ஆடினார்கள் என்று திருவாசகம் பாடியிருக்கிறது. பெண்களே ஈசனின் அருளை எளிதாக பெற ஆடலும் பாடலும் அவசியம் என்பதை முற்காலத்தில் உணர்ந்திருந்தார்கள். இசையால் ஈசனோடு கலந்து போனவர் நீலகண்ட யாழ்ப்பாணர். இவர் பாணர் குலத்தில் தோன்றி யாழ் இசைப்பதில் விற்பன்னராக விளங்கி பெரும்புகழ் கொண்டவர். நீலகண்ட யாழ்ப்பாணர் ஏழிசை நாயகியாம் மதங்க சூளாமணி எனும் மாதரசியை மணந்து தலம் தோறும் ஈசனை புகழ்ந்து பாடி பெரும் பேறு பெற்றவர். ஆலவாய் அப்பனுக்கு முன்னால் இவர் கீதம் வாசிக்க ஐயனே இவருக்கு பொற்பலகையிட்டு அமரச் சொன்னதாக அதிசயம் நடந்திருக்கிறது. ஆரூரிலும் ஈசன் இவரை தனி வழியே வர வைத்து தம்மை பாடும்படி அருள் பாலித்தாராம். கேட்டவர் உருகும் வகையில் இவர் இசைத்த பாடல்கள் ஈசனுக்கு விருப்பமானது.
மேலும் இவர் புகழை கூட்ட திருவருள் செய்த ஈசன் இவரை சீர்காழியில் ஆளுடைய பிள்ளை சம்பந்த பெருமானோடு இணைத்து வைத்தார். சம்பந்தரின் பாடல்கள் இவருடைய புகழிசையால் மேலும் சுவை கூடியது. இவர்களின் இசை சங்கமத்தின் பெருமையால் அடியார் தொரு கூட்டமும் ஆட்டமும் பாட்டுமாய் கொண்டாடி மகிழ்ந்தது. இசையால் ஈசனோடு நெருங்கி போன நீலகண்ட யாழ்ப்பாணர் ஒரு வைகாசி மூல நன்னாளில் துணைவியார் மதங்க சூளமணியாருடன் ஈசனோடு இணைந்தார். ஆம், திருநல்லூர் பெருமணத்தில் நடைபெற்ற சம்பந்த பெருமானின் திருமணத்தைக் கண்டு மகிழ்வுற்று அங்கு தோன்றிய பெருஞ்சோதியினுள் சம்பந்தர் உள்ளிட்ட அடியார் குழுமத்துடன் புகுந்தார். ஈசனோடு கலந்த நீலகண்ட பெருமான் ஈடிலா பேரின்ப வாழ்வு பெற்று சிவலோக பதவி அடைந்தார் என்கிறது பெரிய புராணம். இசையும் ஆடலுமாய் நிறைந்திருக்கும் நம் பெருமானை நாளும் துதிப்போம். பிணி, பெருந்துயர், கடன், வம்புகள், வழக்கு, உறவு சிக்கல் என நாள்தோறும் துன்பப்படும் இந்த ஆன்மாவை ஆறுதல் பெற வைக்கவும் தெளிவு கொள்ளவும் ஈசனை கொண்டாடுவோம். எப்படி ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாது ஆயிரம் திருநாமம் பாடினோம் நாம் தெள்ளேணம் கொட்டோமோ என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, அடுத்த பகுதியில் மேலும் திருவெம்பாவை பாடல்களை பார்த்து படித்து மகிழ்வோம். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.